சகோதரத்துவம், சமத்துவம் என்று போதிக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசு ஆட்சி செய்து வருகிறது. அப்படி இருக்கும்போது இங்கே ஒரு ஆய்வு ஒன்று நடக்குது. அதாவது தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி அவங்க வந்து ஒரு ஆய்வு நடத்துகிறாங்க. அதாவது இங்கே இருக்கக்கூடிய பல பள்ளிகள்ல இருந்து மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவங்க கிட்ட கலந்துரையாடும் போது ஒரு புள்ளி விவரத்தை எடுக்கிறாங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட முப்பது சதவீத பள்ளிகளில் இன்னமும் டிஸ்கிரிமினேஷன் இருக்குது, கேஸ்ட் ஜா சாதிய ரீ ரீதியான அடக்குமுறைகள் இருக்குது அப்படின்ற ஒரு புள்ளி விவரம் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த முப்பத்தாறு மாவட்டங்களில் உள்ள நானூற்றி நாற்பத்தி ஒரு பள்ளிகள் சேர்ந்த அறுநூற்றி நாற்பத்தி நாலு மாணவர்களிடம் சர்வே நடத்துகிறாங்க. இதில் முந்நூற்றி இருபத்தி ஒரு அரசு பள்ளிகள், ஐம்பத்தி எட்டு அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகள், அறுபத்தி ரெண்டு தனியார் பள்ளிகள். இது இவ்வளோ இந்த இத்தனை ரீதியில் இதை வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. இதில் இருக்க என்ன பிரச்சனை அப்படின்னா நானூற்றி நாற்பத்தி ஒரு பள்ளிகளில் ஏதேனும் ஒரு வகையில் சாதிய பிரச்சனை வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பதினஞ்சு பள்ளிகளில் கழிவறைகளை சுத்தம் செய்ய விடுறாங்க மாணவர்களை, அதாவது தலித் மாணவர்களை கழிவறைகளை சுத்தம் செய்ய விடுறாங்க அப்படின்னு. பத்தொம்போது பள்ளிகளில் குடிக்க குடிநீர் பயன்படுத்தும் போது டம்ளரில் வித்தியாசம், வேறு வேறு டம்ளர் பயன்படுத்த விடுறாங்கன்னு சொல்லி. பன்னெண்டு பள்ளிகளில் விளையாட அனுமதிக்கும் நேரத்தை இவங்களுக்கு கொடுக்க மறுக்கிறாங்க அப்படின்னு. முப்பத்தி மூணு சாதிய முப்பத்தி மூணு பள்ளிகளில் சாதிய அடையாளத்தை வெளிப்படுத்தும் வகையில் அவங்க வந்து செயின் கட்டுறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய புள்ளி விவரங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த தமிழ்நாடு என்பது அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை பெரியார் மண். நான் பெரியார் சொல்ல மாட்டேன், ஈவி ராமசாமி நாயக்கர் மண். அந்த ஈவி ராமசாமி நாயக்கர் தான் இந்த சமத்துவத்தை, சமூக நீதிக்கான ஒரு அடையாளமாக இவங்களாம் சொல்லிக்கிறாங்க. அப்ப இத்தனை ஆண்டு காலம் திராவிட மாடல் ஆட்சி நடந்திருக்கிறனுடைய பலன் என்ன? கிட்டத்தட்ட அங்கொன்றும் இங்கொன்றும் இல்லை, thirty percent, one third of the school பாப்புலேஷன்ல இந்த டிஸ்கிரிமினேஷன் இருக்கிறது மாணவர்கள் மத்தியில. இவன் தான் நாளைய வருங்கால சமுதாயம். அப்ப எந்த அளவுக்கு ஒரு ஆபத்து பாருங்க. இந்த ஜாதி பாகுபாடு, ஜாதி ரீதியான சிந்தனை, இதை முதல்ல தோற்றுவித்ததே யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க சொல்லக்கூடிய திராவிட மாடலுடைய சித்தாந்தத்தினுடைய கருவாக இவங்க சொல்லக்கூடிய ஈவி ராமசாமி நாயக்கர் தான். அவர் தான் இந்த ஜாதி உணர்வை ஏற்படுத்தியவர். துரைமுருகன் அவர்கள் ஒரு வீடியோ பேசியிருக்கார், போன வருஷம் வந்தது, பொதுக்கூட்டத்தில் பேசுறார். முதன் முதலாக அவர் சின்ன பையனா இருக்கும்போது ஈவி ராமசாமி நாயக்கர் போய் பார்க்கிறார் ஒரு பொதுக்கூட்டத்துல. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கிறார். பார்த்த உடனே அவர் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? தம்பி, நீ என்ன ஜாதி?
ஜாதி ரீதியாகத்தான் ஒருத்தரை பார்க்கக்கூடிய மனப்பான்மை ஈவி ராமசாமி நாயக்கர்லேருந்து ஆரம்பித்து அந்த திராவிட பாரம்பரியத்தில் இருந்த அத்தனை பேருக்கும் அப்படிதான் இருக்கும். அதுதான் அவங்க நோக்கமே. அப்ப ஜாதி ரீதியாக சிந்தித்து எல்லாத்தையும் ஜாதி ரீதியாக பார்க்கக்கூடிய கண்ணோட்டமே இந்த திராவிட மாடலுடைய அடிப்படை. இது நீங்க தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா திராவிட மாடல் இந்த அறுபத்தி சொச்சம் வருஷம் ஆட்சி செய்த பிறகுதான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறாவது இருக்கும் ஜாதி கட்சிகள். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பல ஜாதி கட்சிகள். பெரிய கட்சிகள் சொன்னா பாட்டாளி மக்கள் கட்சி ஜாதி கட்சி தான், திருமாவளவன் ஜாதி கட்சி தான், இப்படி பல ஜாதி கட்சிகள் சொல்ல முடியும். இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு அதிகமான ஜாதி கட்சிகள் முதன் முதலில் தோன்றியது, தோன்ற காரணமான அந்த ஈகோ சிஸ்டமத்தை உருவாக்கியது திராவிட கட்சிகள். தமிழ்நாட்டை பார்த்து தான் அதன் பிறகு இப்ப சமீபத்துல வந்து உத்தரப்பிரதேசத்துல மற்ற மாநிலங்கள்ல ஜாதி கட்சிகள் வர ஆரம்பிச்சன. இந்த அளவுக்கு ஜாதி ரீதியாக சிந்திக்கக்கூடிய அந்த சிந்தனையை தமிழகத்திலே திராவிட இந்த கழகங்கள் தான் ஏற்படுத்தினது. நம்ம பார்த்திருக்கோம், ஆர் எஸ் பாரதி சொல்லுவார், இந்த இதெல்லாம் நான் போட்ட பிச்சை. அப்ப அந்த மாதிரிதான் எல்லாத்தையும் எல்லாத்தையும் அப்படிதான் பார்ப்பார்கள். இப்ப சமீபத்துல சமீபத்துல இது பண்ணி ஜெயிலுக்கு போக போறார் இல்லையா மிஸ்டர் கோல்டன் ஹேர், அவரை பற்றி ஒரு செய்தி, அதை நம்ம பேசியிருக்கிறோம். வி சி ராஜன் என்ற திமுகவில் முக்கியமான ஒருத்தர், அவரை உட்கார அவர் வந்து எல்லாம் கூப்பிட்டு கலைஞர் நூற்றாண்டு விழா பற்றி பேச போறாங்க. எல்லாம் உட்கார்ந்து இருக்காங்க. ஒரு மீட்டிங் ஒரு ஒரு மணி நேரம் இருக்குன்னு வச்சுக்கலாமே. அந்த மீட்டிங்ல இந்த வி சி ராஜன் எனக்கூடிய திமுக கட்சியோட முக்கியமான அந்த நபர், அவர் தலித் சமூகத்தை சேர்ந்தவர் என்பதற்காக நிற்க வைத்தே அந்த மீட்டிங் நடத்தியிருக்காங்க. போட்டோ வந்திருக்கு, பேப்பர்ல இருக்கு. இதுதான் திமுக காட்டக்கூடிய சமூக நீதி. எல்லாத்தையும் ஜாதி வச்சுதான் பார்ப்பாங்க. இவன் அந்த மாதிரி நினைக்கும் போது அப்ப அந்த மற்ற கட்சிகள் அடுத்த ஆளும் அப்படியே நினைப்பாங்க. இவர்களால் வேலைக்கு சேர்க்கப்பட்டவர்களாக இருக்க இருக்கிற எல்லா ஆசிரியர்களும் இங்குள்ள தமிழ்நாட்டில் எடுத்து பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ்ல கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு பாதி பேர் டிஎம்கே பீப்புளா இருப்பாங்க, இல்லை டிஎம்கே மைண்டட் பீப்புளா தான் இருப்பாங்க இன்னும். அப்ப இவங்க கட்சி பாரம்பரியத்தில் வந்த ஆசிரியர்கள் அப்படியான இருப்பாங்க, அந்த பள்ளிக்கூடம் அப்படியான இருக்கும். பல உதாரணம் சொல்ல முடியும். ஆர் எஸ் பாரதி டிஎன்பிஎஸ்சிக்கு அந்த த தலைவர் பதவிக்கு வந்து ஒரு நபரை தமிழ்நாடு அரசு பரிந்துரைக்கிறது. கவர்னர் நிராகரிச்சிட்டாரு. என்னன்னா அவருக்கு வந்து அறுபது வயசுக்கு மேல ஆயாச்சு, இருக்க முடியாது, அந்த ரூல்ஸ் பிரகாரம் இருக்க முடியாது, வேற பேர் சொல்லுங்க. கவர்னர் சொன்ன இதுதான் ரீசன். அவனே ஆர் எஸ் பாரதி சொல்லாரு, முதல் முறையாக நாடார் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து டிஎன்பிஎஸ்சி இதுக்கு வந்து தலைவராக நாம் முயற்சி செய்தோம், ஆனால் நாடார் சமுதாய சமுதாயத்தை புறக்கணித்து விட்டது இந்த கவர்னர். அதுக்கு ஒரு கேஸ்ட் கலர்.
எல்லாத்தையும் ஒரு ஜாதி பிரச்சனை ஏற்படுத்த முடியுமா? உயர்ந்த இவங்க இவங்க தான் நினைக்கிறாங்க. ராஜகண்ணப்பன் ஒருத்தர் திமுக முக்கியமான அமைச்சர் அவர். இப்ப பாருங்க, அந்த பரமக்குடி எம்எல்ஏவும் இந்த மற்ற அங்க அந்த கட்சியை நிர்வாகிகள்லாம் சேர்ந்து அவங்க கட்சி சம்பந்தமா ஒரு பொதுக்கூட்டத்தை பத்தி பேசுறாங்க. எல்லாரும் சோஃபா சேர்ல உட்கார்ந்துருக்காங்க. பரமக்குடி எம்எல்ஏ மட்டும் பிளாஸ்டிக் சேர்ல உட்கார்ந்திருக்கிறார். இந்த போட்டோ பேப்பர்ல வந்திருக்கிறது. ஏன்னா அவர் அந்த சமூகத்தை சேர்ந்தவர். அப்ப இந்த கட்சிக்குள்ளாரியே ஜாதி பார்த்துதான் பிளாஸ்டிக் சேர் கொடுக்கணுமா, சேரே கொடுக்காம நிக்க வச்சே பேசணுமா? இப்படி நினைக்கக்கூடிய கட்சி எப்படி சமூக நீதியை இந்த சமுதாயத்தில் ஏற்படுத்த முடியும்? அந்த கட்சியால் அமர்த்தப்பட்ட பினாமிகளா இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் எப்படி வந்து பள்ளிக்கூடத்துல வந்து ஜாதி ரீதியாக நினைக்காம வேற என்ன நினைப்பாங்க? இதுதான் தமிழகத்தினுடைய பிரச்சனை. இன்னொரு பக்கம் ஹிந்து ஓட் பேங்க் வந்தால்தான் இந்த ஹிந்து பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும் என்று நாம என்ன சொல்றோம். இவங்களுடைய நோக்கமே என்னன்னா, ஜாதி ரீதியாக இந்த சமுதாயம் சிதறுண்டு போனால்தான் ஹிந்து ஓட் பேங்க் வராது. இப்ப காங்கிரஸா தான் முயற்சி பண்றான். இந்த தேர்தல்ல பாஜக வராம இருக்கிறதுக்கு ஒரே அஸ்திரம் என்ன, ஜாதி ரீதியாக மக்களை சிந்திக்க வைக்கணும், போராட வைக்கணும், ஏதாவது பண்ணணும். அப்ப முதல்ல என்ன பண்ணலாம், ஜாதி ரீதியாக சென்சஸ் எடுப்பேன், இதோ ஒன்று சொல்லி குழப்பி விடு. ஆகவே காங்கிரசும் சரி, இங்கே ஆளக்கூடிய திராவிட மாடல் அரசுகளும் சரி, ஜாதி ரீதியாகத்தான் இதுவரை செயல்பட்டு வந்திருக்கின்றன. இது அத்தனைக்கும் காரணம் இந்த திராவிட மாடல் சித்தாந்தம் மட்டுமே. தெளிவா நான் சொல்ல முடியும். இப்ப நீங்க அந்த காலத்து கல்வெட்டெல்லாம் எடுத்து பாருங்க. கல்வெட்டுல பார்த்தீங்கன்னா சோழ நாட்டு அரசன் ஒரு ஒரிசா நாட்டை சேர்ந்த அந்த மலைவாசி பெண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கிறார், கல்வெட்டுல இருக்கு. காஷ்மீர் நாட்டு இப்ப கடைசியா இருந்த காஷ்மீர் ராஜா கரண் சிங் கூர்கா என்ற மலைவாசி பெண்ணை தான் அவர் கல்யாணம் பண்ணியிருந்தார். எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். பல உதாரணம் இந்த மாதிரி இருக்க முடியும். அர்ஜுனன் மகாபாரதத்துல படிக்கிறோம், பாண்டிய தேசத்து மக இளவரசியை கல்யாணம் பண்ணிக்கிறார். அப்ப அரசர்களை பொறுத்தவரையும் மற்ற இடத்திலையும் சமூகத்திலையும் பார்த்தோம் என்றால் இந்த மாதிரி பரவலாக்கள் ஆயிரக்கணக்கான உதாரணம் காட்ட முடியும். ஒரு ஆயிரம் ஆண்டுக்கு முந்தைய வரலாற்றை பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு நீங்க சொல்லக்கூடிய கலப்பு திருமணம் அதெல்லாம் வந்து அவங்க கலப்பு திருமணம் பேர் கொடுக்கல, சர்வசாதாரணமா எல்லாம் இந்த ஜாதியெல்லாம் யாரும் பார்க்கல. ஆகவே இந்த ஹிந்துத்வா என்பது மக்களை ஒருங்கிணைத்தது. வெள்ளைக்காரனும் அந்த அந்நியர்கள் படையெடுத்து வந்த பிறகுதான் இந்த ஜாதி ரீதியான மோதல்களை ஏற்படுத்தினார்கள். அது அதனுடைய தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய திராவிட கலாச்சாரம் ஜாதியை ஜாதி பிரிவினையை வளர்த்து விட்டு அதில் குளிர் காய்ந்து ஓட்டு அறுவடை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் நடந்துட்டு இருக்கு. அதனால இதுக்கு ஒரே ஒரு தீர்வுனா ஹிந்து என்ற நோக்கத்தோடு ஹிந்துக்கள் ஒருங்கிணைது ஒன்றுதான் ஒரே தீர்வு. அதாவது நீங்க நீங்க போட்ட எல்லா செய்திகளுமே ஒன்றுக்கொன்று தொடர்ச்சியாக தான் இருக்கிறது. நீங்க வந்து ஆர்எஸ்எஸ் ஒரு நிகழ்ச்சிக்கு போய் பாருங்க, எந்த நிகழ்ச்சி வேணா போய் பாருங்க. நான் பல பேர் ஆர்எஸ்எஸ்ல வந்து கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக எனக்கு நெருங்கிய நண்பர்கள். அவங்கள என்ன ஜாதி என்பதை வந்து எனக்கு எப்ப தெரியும்னா அவங்க கல்யாண இன்விடேஷன் பார்க்கும்போது தெரியும்.
ஏன்னா கல்யாண இன்விடேஷன்ல இன்னைக்கு அது கூட போடுறதில்ல பல பேர், அதுல வந்து இந்த இதை போடுவாங்க. அப்பதான் தெரியுமே ஒழிய அது பார்க்காட்டி நமக்கு அது கூட தெரிய வாய்ப்பு இல்லை. நீ என்ன ஜாதி என்று தெரிந்து கொள்ளாமலேயே இருபது ஆண்டுகள், முப்பது ஆண்டுகள், நாற்பது ஆண்டுகள் ரெண்டு பேரும் உயிர் நண்பர்களாக பழகி கொண்டிருப்பார்கள். சாத்தியம் வந்து ஆர்எஸ்எஸ்ல நீங்க போய் பார்க்கலாம். பல இடங்கள்ல திண்டிவனம் பக்கத்துல நான் நேர்ல பார்த்த உதாரணம், ரெட்டியார் சமூகத்தை சேர்ந்த குழந்தைகள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அது பக்கத்துல வந்து அரிஜனங்கள் இருக்கக்கூடிய ஒரு கிராமம். ரெண்டு இடத்துலயும் அந்த ஷாக்கா என்று சொல்லக்கூடிய தினசரி பயிற்சி, வாரத்துக்கு ஒரு நாள் இந்த ரெண்டு கிராமம் சேர்ந்து ஒரு இடத்துல சந்திப்பாங்க. அப்ப கபடி விளையாடுவாங்க கிராமத்துல. நான் சொல்றது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு அந்த நீங்க வந்து பாண்டிச்சேரி, திண்டிவனம் அந்த பகுதியில பாத்தீங்கன்னா ஆட்சிக்கு வரக்கூடிய ரெட்டியார் சமூகம் தான் இருப்பாங்க. அல்ல டிசைடிங் ஃபேக்டர், அந்த அளவுக்கு வந்து இன்ஃபுளுயன்ஷியல் சொசைட்டி. அந்த சமூகத்தை சேர்ந்த எல்லாம் பெரிய பெரிய லேண்ட்லாண்டா இருப்பாங்க. அவங்களுடைய குழந்தைகளும் கிராமத்துல அர்ஜுன சகோதரர்களும் சேர்ந்து கட்டி பிரண்டு விளையாடக்கூடிய காட்சியை முப்பது ஆண்டுகளுக்கு முன்பே தமிழகத்திலே செயல்படுத்தி காட்டியது ஆர் எஸ் எஸ். பல கிராமங்கள், நான் ஒரு உதாரணம் சொல்றேன். ஆகவே ஆர் எஸ் எஸ், இந்து முன்னணி போன்ற அமைப்புகள் நீங்கள் சேர்ந்தால் மட்டுமே இப்படிப்பட்ட ஜாதி இல்லாத ஒரு சமுதாயத்தை பார்க்க முடியும், படைக்க முடியும். ஆகவே அதற்கு எல்லோரும் சேர்ந்து சேர்ந்து செயல்படுங்கள். இந்த முதல் செய்தி, இரண்டாம் செய்தி, மூன்றாம் செய்தி எல்லாமே ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. திராவிட மாடல் அகல அகல ஜாதி பிரச்சனைகள் தமிழகத்தில் குறையும். அதுதான் இதற்கு ஒரே தீர்வு.